மோட்டார் தொழிலாளர் பாதுகாப்பு சங்க ஆண்டு விழா பத்து பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு. நெல்லை அனைத்து மோட்டார் தொழிலாளர் பாதுகாப்பு நலச்சங்கம் ஆண்டு விழா வண்ணாரப்பேட்டையில் நடந்தது. சங்க தலைவர் சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ராஜப்பா முன்னிலை வகித்தார். துணைத் தலைவர் பாலன் வரையறைத்து பேசினார். செயலாளர் ராமமூர்த்தி ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் செல்வம் வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்தார். சிறப்பு அழைப்பாளராக நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, தொழிலாளர் இணை ஆணையர் சுமதி, உதவி ஆணையர் திருவள்ளுவன், சட்ட ஆலோசகர்கள் பெருமாள், குற்றாலநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. அமைப்பு சாரா நல வாரியம் மூலமாக தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் ரூபாய் மூவாயிரமாக அரசு உயர்த்தி வழங்க வேண்டும். ஐம்பது வயதுக்கு குறைவானவர்கள் இயற்கை மரணம் அடையும் தொழிலாளர்களின் குடும்பத்துக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முடிவில் துணைச் செயலாளர் கல்யாணசுந்தரம் நன்றி கூறினார்.